சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழியிலிருந்து ஒரு பாடல் காண்போம். ஊனேரி செல்வத்து உடல் பிறவியா வேண்டேன், ஆனேரேழ் வென்றான் அடிமை திறனமல்லால், கூனேறு சங்கம் இடத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குருகாய்ப் பிறப்பேனே. நப்பின்னை பிராட்டிக்காக 7 எருதுகளைக் கொன்றவனும் எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்வதையே நான் வேண்டுவது அல்லாமல் நாளுக்கு நாள் மாமிசம் வளர்ந்து தடிப்பதாகிற செல்வத்தை உடைய இம்மனித உடம்பெடுத்து பிறந்ததனை நான் இனி விரும்ப மாட்டேன். வளைந்திருக்கின்ற ஸ்ரீ பாஞ்சசன்யத்தை இடத்திருக்கையில் உடையவனான எம்பெருமானோடு திருவேங்கடமலையில் திருக்கோனேரி என்கிற சுவாமி புஷ்கரணியில் வாழ்கின்ற நாரையாகவாது நான் பிறக்க கடவேன்.